Welcome to Kanni Vedi channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடுப்பான காதலர்கள் பண்ண காமெடி சம்பவங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்றேங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்றேங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
யாரையாவது பார்த்து ரீல் பண்ணா பரவாயில்லைங்க, இவங்க யாரை பார்த்து ரீல் பண்ணிருக்காங்க நீங்க பாத்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க.
லூசுரா
தலைவன் ஹனிமூன் ட்ரிப்ல போட்டோ எடுக்கலான்னு போக
ஜஸ்ட் மிஸ்.
ஏதோ போட்டோவா?
Honeymoon trip.
இன்னைக்கு அவர் என்ன கடுப்புல இருந்தாரு தெரியல, வாய ஒரு கேம் விளையாடலாம்னு கூப்பிட்டவரு விளையாடிட்டாரு. இன்னைக்கு அக்காவோட பதினெட்டாவது பிறந்த நாள்.
சாப்பிடுங்க, எல்லாம் நல்லா சாப்பிடுங்க. ஐயா
திரையுலகில் எதாவது சாதிக்கணும்னு வந்த அக்கா ஜஸ்ட் மிஸ்ல
சதஞ்சிட்டாங்க.
ஐயோ இவ வேற சீக்கிரம் வர சொல்லியிருக்காளே, சீக்கிரம் போகணும்னு சீரணவரு செருப்பை செதற விட்டுட்டாரு. எல்லாரும் அவன் அவன் லவர் கூட பண்ண வீடியோ பார்க்கும்போது நம்மள நம்ம லவர் கூட பண்ணணும்னு பண்ணாரு பாருங்க.
பத்து பன்னிக்குட்டி கிடைக்கும், எட்டு கழுதை குட்டி கூட கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பைசன் குட்டி கிடைக்காதியா?
நிஜமாலுமே கப்பல் கோல்னா இதாங்க. அவங்களுக்கு தெரியுதே தெரியலையே, இவனோட ப்ரொஃபஷனல் உள்ள அவங்கள உள்ள எடுத்துட்டு வந்து என்னமா ரசிக்க வச்சா பாருங்க நம்மள. Creativity creativity.
Baby காப்பாத்து பேபி.
ஏண்டி முதல்ல கீழே இறங்குடி, உன்கிட்ட தான் என்ன காப்பாத்த முடியுது, குரங்கு பெட்ரு. அவங்க போனது என்னவோ சுத்தி பார்க்க, கடைசியில சுத்தி இருக்கிறவங்களா பாக்குற அளவுக்கு ஆயிடுச்சு அக்காவோட நிலைமை.
கழுதைகளை செத்து போச்சான். ஓ குரலி வித்தையா?
அட இரு பேபி, இப்ப இறங்க, அந்த லாரி வருமோ சொல்றேன், அப்ப இறங்கு.
எது?
அன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்ல டான்ஸ் காம்படிஷன் போலது எப்படியாவது முயற்சி பண்ணி முத பரிசு வாங்கணும்னு நினைச்சவரு முயற்சி மட்டும் பண்ணியிருந்திருக்கலாம். பேபி பேபி இந்த மோபி உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வச்சிருக்கேன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அக்கா ஏடா கூடமா சவால் விடா, இதெல்லாம் ஒரு வெயிட்டா, இப்ப தூக்குறேன் பாருடின்னு தலைவன் தூக்குனதுல
ஏண்டா இது தலையாடா வறண்டு போன வயலு.
எப்பவுமே நீ என்ன விளையாட கூட்டு போறது இல்ல, இந்த தடவை விளையாட கூட்டு போன்னு சொல்ல அண்ணனும் கூட்டு போயிருக்காரு. அதுக்கு அவங்க எப்படி விளையாண்டு இருக்காங்க பாருங்க. சரி சரி சேலஞ்ச் வீடியோ பண்ணலாமேன்னு காரை ஊட்டி இறங்கின அக்கா கிட்ட நீ மறுபடியும் எப்படி கார் உள்ள ஏறணும்னு ஒருத்தன் சேலஞ்ச் பண்ணா பாருங்க. இனி எப்பவுமே உன்னோட ஹெல்ப் எனக்கு தேவைப்படாது, நான் கிளம்புறேன்.
இந்த வண்டியை மட்டும் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி கொடுண்டா.
நீ ஆயுசுக்கு அங்க இருந்து கிளம்ப முடியாது, சைட் ஸ்டாண்ட்ல இருந்து கால் எடுத்துட்டு கிக்கர்ல அடிமா. நான் ஒன் டூ த்ரீ சொன்னதும் அட்டாக் பண்ணிடா. ஐயோ உன்ன இல்ல, உசுர குத்த லோ பண்ற பாத்திருப்பீங்க, உயிர் போச்சுன்னு சொல்லி மத்தவங்க உயிரை எடுக்கிறவன பாத்துருக்கீங்களா பாருங்க. கல்யாணத்தை ரெண்டு வருஷம் தள்ளி வச்சுக்கலாம்னு சொன்னதுக்கு எப்படியாடா பழி வாங்குவ?
அது ஒண்ணும் இல்லைங்க, மணப்பெண் அழைக்கிறதுக்கு வண்டி வரலையா, அதனால தலைவன் சித்தாளுன்றதுனால இந்த வண்டியை தூக்கிட்டு இருக்காங்க மலிவான விலையில. என்ன நம்பி வா, உன்னை ராணி மாதிரி வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. கடைசியில குதிரை சாணி அள்ளுற அளவுக்கு பண்ணிட்டாங்க. பேபி பேபி லாஸ்டா ஒரு வீடியோ எடுன்னு சொல்ல பழிச்சிருச்சு. பேபி பேபி ஒரே ஒரு வீடியோ எடுக்கட்டுமான்னு சொன்னா அடப்பாவி முதல்ல சொல்ல வேண்டியதானே சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க பாருங்க. அடடா, எப்ப பார்த்தாலும் இதை செய்யாத அதை செய்யாதன்னு சொல்லிட்டு இருப்பான். நல்ல வேளை நம்ம ஆளு இல்ல, அதனால நம்ம பிடிச்ச மாதிரி விளையாடலாம் விளையாண்டாங்க. ஏன்டா தலையில இப்படி கை வச்சிட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? சம்பவம் அவ்வளவு பெருசுங்க. பேபி பேபி அந்த ஸ்டெப் ஆடு பேபி, வானா பேபி பேண்ட் டைட்டா இருக்கு, பரவாயில்ல ஒன்னாவது பண்ணுன்னு சொன்னாங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லு மச்சான்.
எதுக்குடா?
என்ன இருந்தாலும் அப்படி பண்ணிடக்கூடாது மச்சான்.
இது என்னடா ஒண்ணுமே நடக்கல, இந்த வீடியோ நல்லா போயிட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. தலைமை இருக்கிற வரலாம் தண்டனையை யாராலையும் கொடுக்க வேணாம், அவனுக்கு அவனே கொடுத்துப்பான்.
சுத்தி விட்டது எரும மாதிரி இடிச்சு கண்டுக்கிறாம போற மாதிரி புறம் போக்கு.
காதலர்களுக்குள்ள எவ்வளவு கேம் இருந்தாலும் இந்த கேம் விளையாடா என்னங்க ஆகும்? அவனுக்கு புத்திர பாக்கியமே இல்லாம போவோம்.
நீ அடியில விட்டரிச்ச கத்தி அரைஞ்சு மேல போயிருந்தா எனக்கு புத்திர பாக்கியமே போயிருக்கு.
ஒன்னும் கவலைப்படாத பேபி, நம்ம ஆட போற ஆட்டத்தை இந்த ஊர் எப்படி பார்க்க போகுதுன்னு சொன்னாங்க. கடைசியில ஊரே கைக்குட்டி சிரிக்கிற அளவுக்கு பார்க்க வச்சுட்டாங்க.
சோலி முடிச்சு.
நான் தனித்தனியா போலான்னு சொன்னா வாங்க எல்லாரும் மொத்தமா போலான்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு என்ன பண்ணிருக்கான் பாருங்க. ஆனா சண்டைன்றது என்னைக்குமே அடிக்கடி இருக்கதான் செய்யும். அன்னைக்கு என்னவோ கொஞ்சம் முத்திரிச்சு போலகுது. இவங்களும் கோவமா ஏதோ பண்ண நினைக்க அண்ணன் இறங்கி வருவான்னு நினைச்சா என்னமா இறங்கி வந்தாரு பாருங்க. இல்ல இல்ல இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் காண்டாதாங்க. நீங்க நடிக்கலாங்க, அதுக்குன்னு நான் கூட ஏதோ கிரியேட்டிவிட்டியா பண்ணி கண்டுபிடிப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில
இல்ல கிரிஞ்சி பண்ணிட்டீங்களா டக்குன்னு, அதனால நான் சொல்றேன், நான் கிரிஞ்சி பூமரா மாறுறீங்களா இப்ப.
அட என்னடா இவங்க வியாபார நேரத்துல அப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எனர்ஜியை சேவ் பண்ணுன்றதுக்காக அக்கா வாஷ் சென்சார் வச்ச லைட் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தலைவனும் அதை வாங்கி மாட்டிருக்காரு. பேசினா மட்டும் தான் லைட் எரியுமா, பேசலன்னா அணைஞ்சிரும். அதனாலதான் தலைவன் பேசிக்கிட்டே கிண்டிட்டு இருக்காரு ஃப்ரைட் ரைஸை.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அடா மாப்பிள்ளை என்னங்க பழைய கார் வச்சிருக்காரு. அடா பழைய கார் இல்லைங்க, புது கார். வேணா பாருங்க, டோர் ஓபன் பண்ணும்போது உங்களுக்கே புரியும். நீங்க நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. நம்ம காதலிக்கு நம்ம மேல இருக்கிற மாதிரி அக்கறை யார் மேலேயும் இல்லைன்னு நினைப்பீங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. அவங்க மேல அவ்வளவு பெரிய அக்கறை அவங்க வச்சிருக்காங்க. வேணா பாருங்க இந்த வீடியோவை.
அடடா, எல்லா வண்டியிலையும் ஸ்டார்டிங் ட்ரபிள் தான் இருக்கும். ஆனா அக்காக்கு ஸ்டாண்டிங் ட்ரபிள். என்னம்மா ஃபேஸ் கிரீமை இவ்வளவு நேரம் போட்டுட்டு இருக்கா, இங்க கூட நான் போடுறேன் பாருங்க, போட்டாரு பாருங்க ரெண்டே செகண்ட்ல.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். ஆ உண்மைங்க நயன்.
ஏங்க ஒருத்தன் வாழ்றதுக்கு சேலஞ்ச் பண்ணா ஓகேங்க, இதே ஒருத்தன் வாந்தி எடுக்க சேலஞ்ச் பண்ணா யாருக்கிட்டையும் கேட்காதீங்க. அடுத்து வர போற ரெண்டு பேர்கிட்ட மட்டும் கேளுங்க போதும். அட நம்ம வீடியோ டைட்டிலுக்கு ஏற்ற வீடியோ இதாங்க. பாருங்க என்னமா வாழ்ந்துருக்கானுங்கன்னு. அவரோட டின்னர் பார்ட்டி கொண்டாடலாமேன்னு சமைச்சு வச்சாரு.
டேய் ஓனர், என்னடா சமைச்சு வச்சிருக்க, சூடே இல்ல.
அது என்னடா கேம்ல சாப்பாடு எடுத்துட்டு வந்து வைக்கிறது, இப்ப யாருக்கு நட்டம்? உனக்கு தானே நட்டம். ஒழுங்கா அந்த கேமை தனியா விளையாண்டு இந்த சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சிருந்தா எந்த பிரச்சனையும் வந்திருக்காதுங்க. தேவையில்லாம ரெண்டையும் ஒன்னா நினைச்சதுக்கான காரணம். நம்ம வீடியோக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்சுட்டு வர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.